பிரபல அல்வா கடைக்கு அல்வா, வீதிக்கு வந்த குடும்ப பிரச்சனை. நெல்லையில் குடும்ப தகராறில் பாரம்பரியமிக்க அல்வா கடை காவல்துறையினரால் இழுத்து மூடப்பட்டுள்ள காட்சிகள்தான் இவை. நெல்லை சந்திப்பு பகுதியில் பிரபலமான அல்வா விற்பனை கடையாக லக்ஷ்மி விலாஸ் பல ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இதனை மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்த நூர் சிங் என்பவர் தொடங்கினார். நூர் சிங் சில வருடங்களுக்கு முன்பு மரணம் அடைந்த நிலையில் அவரது இரண்டு மனைவிகளும் லக்ஷ்மி விலாஸ் ஸ்வீட் கடையை நடத்தி வந்துள்ளனர். நூர் சிங்கின் முதல் மனைவிக்கு இரண்டு மகள்களும் இரண்டாவது மனைவிக்கு ஒரு மகனும் உள்ள நிலையில் இவர்கள் அனைவரும் சுழற்சி முறையில் ஓராண்டு கடையை நடத்தி வந்துள்ளனர். அதன்படி நெல்லை லக்ஷ்மி விலாஸ் ஸ்வீட் கடையை நூர் சிங்கின் மருமகனான ஸ்ரீனிவாசன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடத்தி வந்தார். இந்த நிலையில் திடீரென இரண்டாவது மனைவியின் மகன் ஜெய் கடைக்குள் புகுந்து, உங்களுக்கான ஓராண்டு முடிந்துவிட்டது, இனி எனக்கு இந்த கடை வேண்டும் என கூறி கடைக்குள் அமர்ந்து கொண்டார். இதனால் நூர் சிங்கின் முதல் மனைவி குடும்பத்திற்கும் ஜெய்க்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து லக்ஷ்மி விலாஸ் கடைக்கு சென்ற போலீசார் அங்கு அமர்ந்திருந்த ஜெய்யை வெளியேற்ற முயன்றதால் சலசலப்பு நிலவியது. அப்போது அங்கு திரண்டிருந்த ஜெய் தரப்பு வழக்கறிஞர்கள் காவல்துறையினர் கையை பிடித்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவதை கண்டித்து கூச்சலிட்டனர். இதனால் காவல்துறையினரும் வழக்கறிஞர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒருபுறம் நூர் சிங்கின் முதல் மனைவி குடும்பத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்களும் மறுபுறம் ஜெய் தரப்பு வழக்கறிஞர்களும் மாறி மாறி தங்களிடம் கடையை ஒப்படைக்குமாறு முழக்கமிட்டதால் சலசலப்பு ஏற்பட்டது. லக்ஷ்மி விலாஸ் கடைக்குள் நுழைந்த ஜெய்யும் கடையில் இருந்து வெளியேற மறுத்து அங்கேயே அமர்ந்து கொண்டதால் காவல்துறையினரும் செய்வதறியாது நின்றனர். இதையடுத்து இரண்டு தரப்பினரும் மோதிக்கொள்ளும் சூழல் ஏற்பட்டதால் லக்ஷ்மி விலாஸ் கடையை காவல்துறையினரே இழுத்து மூடி பூட்டு போட்டனர். தொடர்ந்து இரண்டு தரப்பினரையும் காவல் நிலையம் வருமாறு அறிவுறுத்திய போலீசார் புகார்களை பெற்றுக்கொண்ட பிறகு நடவடிக்கை எடுப்பதாக கூறிவிட்டு புறப்பட்டுச் சென்றனர். திருநெல்வேலியின் பாரம்பரியமாக விளங்கிய லக்ஷ்மி விலாஸ் அல்வா கடை தற்போது குடும்ப தகராறில் போலீசாரால் பூட்டு போடப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பேசு பொருளாக மாறியுள்ளது.
அதுல கம்மியா யாரும் ஊழல் செய்யறோம்னா அவனுக்கு ஓட்டு போடலாம். அப்படித்தான் நம்முடைய மனசே இருக்கு இல்லைங்களா? ஏங்க இவன் பத்து ரூபா திருடுவான், இவன் வந்தா பாஞ்சு ரூபா திருடுவான், இவன் வந்தா முப்பது ரூபா திருடுவான். இந்த முறை பதினஞ்சு ரூபா திருடனுக்கு ஓட்டு போட்டோம், அடுத்த முறை பத்து ரூபா திருடனுக்கு ஓட்டு போடுவோம். இப்படித்தாங்க நம்ம ஓட்டு போட்டோம். நீ உண்மை சொல்லு. இவன் கொஞ்சம் கம்மியா திருடுவான், அவனுக்கு ஓட்டு போடுவோம். போட்டோடனே அவன் அதிகமா திருடுவான். அப்புறம் அவன் கம்மியா திருடுவான், மறுபடியும் அவனுக்கு மாத்தி குத்துவான். அஞ்சு வருஷம் கழிச்சு அவன் அதிகமா திருடுவான். இதைத்தான் நாம அறுபத்தி ஏழுல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் தமிழகத்தில். ஆனா இன்னைக்கு ஒரு ரூபாய் கூட திருடாமல் ஒரு அரசு இருக்குன்னா பாரதிய ஜனதா கட்சி. ஒன்பது ஆண்டுகளாக ஒரு பைசா, ஒரு பைசா, ஒரு பைசா, ஒத்த பைசா பாரதிய ஜனதா கட்சியிலே மோடி அவர்கள் ஒத்த பைசாவை திருடி விட்டார்கள் என்று கை நீட்டி குற்றம் சொல்லாத அளவுக்கு நம்முடைய ஆட்சி ஒன்பது ஆண்டு காலமா நடந்துகிட்டு இருக்காங்க. இந்திய ஜனநாயகத்துல பெருசு.
அதனாலதான் இன்னைக்கு எல்லா கட்சிகளும் மோடி ஐயாவை எதிர்த்து இந்தி கூட்டணியில் நிற்கிறாங்க. எல்லாம் நிக்கிறாங்க. அந்த பையன் எட்டி பாருங்க, லாலு பிரசாத் யாதவ் உட்கார்ந்திருக்கார், உத்தமன் போல உட்கார்ந்திருக்கார். இந்தியாவுக்கு லஞ்ச ஊழல்னா என்னன்னு சொல்லி கொடுத்ததே லாலு பிரசாத் யாதவ். ஒரு ரெண்டு சேர் தள்ளி ஐயா மு க ஸ்டாலின் உட்கார்ந்திருக்கார். இந்தியாவுக்கே விஞ்ஞான ஊழல்னா என்னன்னு சொல்லி கொடுத்து அவருடைய தந்தையார் கலைஞர் கருணாநிதி அவர். அப்படியே இங்கிருந்து ரெண்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி உட்கார்ந்திருக்கிறார். இந்தியாவிலே மோசமாக ஆட்சி பெங்கால்ல எப்படி நடத்துறது அப்படிங்கிற இலக்கணமாக மம்தா பானர்ஜி. அங்கிருந்து ரெண்டு சேர் தள்ளி பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் உட்கார்ந்திருக்கார். பொய்யிலே பிறந்து பொய்யிலே எப்படி வாழ்வது என்பது அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய இலக்கணம். பாருங்க, இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து மோடி என்கின்ற தனி மனிதனை எதிர்ப்பதற்கு ஒரு கூட்டம். அதன் பிறகு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள், இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பையன் இன்பநிதி ஸ்டாலின் அப்படியே கட்சி நிகழ்ச்சிக்கெல்லாம் போறாரு. நமக்கு தெரியாது எத்தனை தலைமுறைகள் இந்த அரசியல் போகும். தலைமுறை தலைமுறையாக அரசியல் செய்து ஏழை மக்கள் இன்னும் ஏழையாக இருக்கின்றார்கள். காரணம், அவர்களுடைய அரசியல் சாமானியர்களுக்கான அரசியல் இல்லைங்க. அவங்க நன்றா இருக்கணும், கோபாலபுரம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திமுக என்கின்ற கட்சி நடத்துது. அவங்களை தாண்டி உங்க ஊருக்கு வாங்க. திருச்சி பக்கம் போனா கே என் நேரு அண்ணே அவரு போய் அடுத்து எம்பி எலெக்ஷன் நிற்கிறார். அப்படியே ஒரு ஒரு ஊரா பாத்தீங்கன்னா சிற்றரசர்களை போல ஒரு ஒரு ஊரிலும் போல ஒரே குடும்பம் இருக்கு. அதை பாரதிய ஜனதா கட்சி உடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். சாமானிய மனிதர்களை கொண்டு வரோம். எதுக்கும்மா மோடி அவர்கள் முப்பத்தி மூன்று சதவீத பெண்களுக்கு இடஒதுக்கீடு எதுக்கும்மா கொடுத்தாரு? முப்பத்தி மூன்று சதவீத பெண்களுக்கு இடஒதுக்கீடு பாராளுமன்றத்துல சட்டப்பேரவையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து வரத்தான் போதும். நம்ம கண் முன்னாடி நம்ம பார்க்கத்தான் போறோம். மூன்றுக்கு ஒரு எம்எல்ஏ ஒரு சகோதரியாகி ஒரு தாய்மாரா இருக்க போறாங்க. எதுக்கு? ஏழை தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறந்திருக்கக்கூடிய பெண் குழந்தை இந்தியாவுடைய ஆட்சியாளராக வர வேண்டும் என்பதற்காக, ஒரு பெண்ணுக்கு அந்த வழி புரியும் என்பதற்காக. இதெல்லாம் எந்த கட்சியுமே எடுக்கலீங்க, நாம் எடுத்திருக்கோம். அவர்களுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று மோடி ஐயா நினைக்கிறார். பெண்களுக்கான ஒரு ஆட்சினா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி. நீங்க பாருங்க, பட்டியல் சமுதாயத்தினுடைய சகோதர சகோதரி நீங்க இருக்கிறீங்க. சமூக நீதி சமூக நீதினு திமுக வாய்க்கிலேயே பேசுங்க. கம்யூனிஸ்ட் நண்பர்கள் மீது எனக்கு கோபம் கிடையாது. கட்சியை ஆரம்பித்த பொழுது நல்ல சித்தாந்தம் தான், நல்ல சித்தாந்தம். ஏழைகளுக்காக பாடுபடுவோம், தொழிலாளர்களுக்காக பாடுபடுவோம், குரல் கொடுப்போம், தவறே கிடையாது. கார்ல் மார்க்ஸ் அவங்க சொன்னதும் தவறு இல்லை. ஆரம்பத்திலே சித்தாந்தம் நன்றா தான் இருந்துச்சு. நம்ம எல்லாருமே கார்ல் மார்க்ஸ் புத்தகத்தை வாங்கி படித்திருக்கின்றோம். அந்த காலத்து கம்யூனிஸ்ட்காரங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டோம். பாருங்க, ஒரு துண்டை மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு டீ கூட வாங்கி குடிக்காம எப்படி மக்களுக்காக பாடுபடுறாங்க. ஆனா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க அப்படி இருக்காங்களா? ஒரே ஒரு நல்ல கண்ணையா இருந்தாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி விளங்கிருங்களா? இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பொன்முடி அவர்கள் மீது உச்ச உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. மூன்று ஆண்டு கடுங்காவல் தண்டனை, அமைச்சர் பதவி போச்சு. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அண்ணன் சோ பாலகிருஷ்ணன் சொல்றாரு, நீதிபதி சரியில்லை.
இது கட்சி நடத்தணுமா? ஒரு திமுகவுடைய கூட்டணி கட்சியா இருந்ததுக்கு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவுடைய வங்கி கணக்கிலிருந்து கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் டிரான்ஸ்பர் பண்ணாங்க. அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு கம்யூனிஸ்ட் கட்சியை அடகு வைத்த தலைவர்கள் திமுக பேசுறாங்க. ஊழலை பத்தி பேசுற வக்கில் துப்பில். ஏழை மக்களுக்காக பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் என்ன சொல்லியிருக்கணும்? ஊழல்வாதிகள் யாரா இருந்தாலும் தூக்கி ஜெயில போடுவாங்க. யாரெல்லாம் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தார்களோ எல்லாத்தையும் பதவி விட்டு நீக்குங்க. எதுக்கு எம்எல்ஏ, எம்பி, எதுக்கு மந்திரி? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு, நீதிபதி சரியில்லை, நீதிபதி பாரபட்சமா இருக்காங்க. இப்படித்தான் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. உங்களுடைய எம்எல்ஏ எடுத்துக்கலாங்க, நாகை மாலி அவர்கள் இருக்கின்றார்கள், கீழ்வேலூருடைய எம்எல்ஏ. போய் இந்த தொகுதி பொருளாதாரத்திலே பின்தங்கிய தொகுதியா இருக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, உலகம் முழுவதுமே இளைஞர்கள் போறாங்க, அவர்களுக்காக நல்ல திட்டங்களை கொண்டு வாங்கன்னா இந்த என்ன அசம்பிளியில போய் மைக் எடுத்து என்ன பேசுறாருன்னா, ராமர் பாலம் என்பது கட்டுக்கதை, அதை உடைத்து தகர்த்தெறிந்து விட்டு கப்பலை வேணுங்கிறார். ஏங்க, தமிழ்நாட்டிலேயே கப்பல் விட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒருத்தர் யாருன்னா டி ஆர் பாலு. ஏன்னா அவர்கிட்ட தான் கப்பல் கம்பெனி இருக்கு. ஈஸ்ட் வெஸ்ட் லாஜிஸ்டிக்ஸ் ஒரு பெரிய கப்பல் நிறுவனமே நடத்துறார். டி ஆர் பாலு வந்து கப்பல் விடுங்கன்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட கப்பல் கம்பெனி இருக்கு, எப்படியாச்சும் இந்த ராமர் பாலத்தினால ஏத்துட்டு போனா கொஞ்சம் பணம் வரும். இப்ப நாகை மாலி அவர்கள் ராமர் பாலம் இல்லை கப்பல் விடுன்னு சொன்னா இவர்கள் டி ஆர் பாலு கம்பெனில மேனேஜர் ஆக இருக்காரா? நாகப்பட்டினம் மக்களுடைய பிரச்சனையை பேச வேண்டும், கீழ்வேலூர் மக்களுடைய பிரச்சனையை பேச வேண்டும் என்றால் எப்படி வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று பேச வேண்டும், எப்படி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை இங்கே ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று பேச வேண்டும், எப்படி தமிழகத்தினுடைய அதல பாதாளத்தில் இருக்கக்கூடிய கீழ்வேலூர் தொகுதியை தமிழகத்தினுடைய நம்பர் ஒன் தொகுதியா மாத்துறது. உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றாங்க. இரண்டாயிரத்தி இருபதுல ஒரு கணக்கீடு நடத்தினாங்க தமிழகத்தில். ஒரு கணக்கீடு.